BJP வந்து உங்க மதவாத கட்சியின் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போதே தெரியும் மதவாத கட்சி ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த மதவாத பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கு பிறகுதானே நீங்க போய் கூட்டணி சேரீங்க. அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, மதவாதம் பற்றியெல்லாம் சூழ்நிலை அறிந்து தேர்தல் களத்தை எப்படி அமைக்கணுங்கிற ஒரு நிலைப்பாடு தவிர உங்களுக்கு கொள்கைகளும் இல்லை, கோட்பாடுகளும் இல்லை. ஒட்டுமொத்தமாக சொல்ல போனா சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி திமுக. அது நேர்மையாகவும் அந்த துணிச்சலோட இன்றைக்கு அது தவறு என்று எதிர்த்து சிஏ சட்டத்தை அமல்படுத்தக்கூடாதுன்னு சொல்வதற்கு ஒரு துணிச்சல் வேணும்ல. அந்த துணிச்சலோட இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட எதிர்க்கிறோம்ல, அதுதான் முக்கியம்.
இல்ல, ஆனா அதை துணிச்சல்னு பார்ப்பாங்களா இல்ல இரட்டை வேடம்னு பார்ப்பாங்களா? இப்போ அந்த ஆளுமை சொல்லப்பட்டாலும் அவர் தலைமை ஏற்றதுக்கு அப்புறமா நடந்த அத்தனை தேர்தல்கள்லையும் தோல்வியை தானே அதிமுக சந்திச்சிருக்குன்னு ஒரு விஷயம். இதை OPS அவர்களே முன்வைக்கிறார் இந்த கருத்தை.
அதாவது இப்போ ஓபிஎஸ்ங்கிறது வந்து செல்லா காசா போயிட்டாரு. அவரு விமர்சிப்புக்கிறதுல வந்து அது பெருசுப்படுத்த தேவையில்லை. ஏன்னா அவரு இருக்கும்போது தான் கடந்த தேர்தலும் சந்திக்கப்பட்டது. ஒரு ஆளுமை மிக்கவர் உண்மையிலே OPS அந்த 2021 தேர்தலில் இருந்த இல்லைன்னா அந்த தேர்தல் களம் அதிமுக சாதகமாக ஆயிருக்கும். ஏன்னா
இல்ல சார், அந்த தேர்தல்கள் எல்லாம் தோத்ததுக்கு இப்போ ஓபிஎஸும் பாஜக கூட்டணியும் தான் காரணம் அப்படின்னா ஈரோடு இடைத்தேர்தலில் அவங்க எல்லாம் இல்ல, அப்ப அந்த இடத்துல அதிமுக ஜெயிச்சிருக்கணும்ல.
இடைத்தேர்தல் களம் எப்படி அமையும், அது திமுக எப்படி அமைப்பாங்க என்பதெல்லாம் உங்களுக்கு அந்த ஈரோடு இடைத்தேர்தலாம் அது ஒரு தேர்தல் கணக்கிலே சேர்க்க முடியாது. அவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் 5000 10,000 கொடுத்து அடைச்சி வச்சு எலெக்ஷன் நடத்தினாப்ல. அதனால அது வந்து களம் இல்லை, அது தேர்தல் களம் இல்லை. இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது பழைய வழக்குகள்ல மீண்டும் வரிசையா senthil balaji, அதுக்கப்புறம் பொன்முடி, இன்னைக்கு வந்து i periyasamy, நாளைக்கு ஒன்னொருத்தர், அதுக்கப்புறம் ஒன்று அப்படியே லைனா போய்கிட்டு இருக்க போறாங்க. இன்னும் சொல்ல போனா கொஞ்ச நாள்ல வந்து புழல் ஜெயிலில் வந்து அமைச்சர் கூட்டம் கூட்டினா கூட சந்தேகப்படுவது.
iTamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு jawahar ali அவர்கள். அவரிடம் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்? தற்போதைய சூழலில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒரு கூட்டணி கட்சிகள் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற ப்ராசஸ் ஒவ்வொரு கட்சிகள் சார்பிலையும் போய்கிட்டு இருக்கும்போது அதிமுக தரப்புல ஏன் இவ்வளவு தொய்வு ஏற்படுது, இவ்வளவு ஸ்லோனஸ் ஏன்? அரசியல் வட்டாரத்தில் அரசியல் ரீதியாக அதிமுக தீண்டத்தகாத கட்சியாக இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பார்வை அரசியல் வட்டாரத்தில் வைக்கப்படுது. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இப்படிப்பட்ட ஒரு கேள்வி கேட்கறதுக்கு வந்து ரொம்ப உங்களுக்கே வருத்தமாக படணும். அதை நீங்களே வந்து அதை ஃபீல் பண்ணணும். அதிமுக என்பது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். 2.5 கோடி தொண்டர்கள் ஒரு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சி. அதிலும் வந்து கட்சியை ஆரம்பித்து 52 வருஷத்தில் 31 வருஷம் ஆட்சி அமைத்த கட்சி.
எல்லா தேர்தல்களையும் சந்தித்த கட்சி, எல்லா தேர்தல்களையும் மாபெரும் வெற்றியும் பெற்ற கட்சி. அப்படிப்பட்ட கட்சியை பார்த்து நீங்க வந்து தீண்டத்தகாத கட்சியான்னு கேட்கிறேன்னா,
இல்ல, அதாவது தற்போதைய இந்த சூழல்ல ஒருவேளை அந்த மற்ற கட்சிகள் அப்படி பார்க்கிறாங்க, ஏன் வர்றதுல ஒரு தயக்கம் என்ன, சுணக்கம் என்ன?
இல்ல மற்ற கட்சிகள்னா முதல்ல ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, அது 2019 ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ 2021 அந்த கூட்டணி அப்படி இருக்கு. 2024 அந்த கூட்டணி தொடரும்னு சொல்ற நிலையில அவங்க போய்கிட்டு இருக்காங்க. கூட்டணி தொகுதி பங்கீடு அங்கே நடக்குது. அவ்வளோ அங்கேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்குது. அது ஒரு கூட்டணி ஏற்கனவே ஃபார்ம் பண்ணுது, அதனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ அதிமுக என்டிஏ கூட்டணியில் இருந்த கட்சி, அந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி சேருவதால் சிறுபான்மை மக்கள் நமக்கு ஓட்டு போடுறதில்லை, மாநில உரிமைகளுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்பதை ஒரு மையப்படுத்தி எங்களுடைய பொதுச் செயலாளர் தொண்டர்களுடைய எண்ணங்களை அறிந்து கூட்டணியிலிருந்து விலகிட்டார். இப்ப என்னண்டா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணிக்கு முன், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு பின் என்கின்ற அதிமுகனுடைய நிலையில் இன்றைக்கு தேர்தல் களம் அமைய இருக்கிறது. அப்போது வரக்கூடிய கட்சிகள், ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருந்த பல்வேறு கட்சிகள் அவங்க வந்து என்டிஏ கூட்டணியில் இருந்ததுனால அவர்களுக்கு யோசிக்கிறதுக்கும் அவங்களுக்கு அவங்க நிலைப்பாடு எடுக்கிறது காலதாமதம் ஆகலாம். அது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் பெருவாரியான அமைப்புகள் வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை சந்தித்து அவங்களுடைய ஆதரவை கொடுக்குறாங்க. நீங்க சொன்னீங்கல்ல, இஸ்லாமியர்கள் அதிமுகவை ஒரு நிலையில் பார்த்தார்கள் என்பதில் மாற்று கருத்தும் இல்லை. இது மதவாத கட்சியான பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இருக்கிறதுனால நம்ம அந்த கூட்டங்களுக்கு போனாலே நம்மை பார்த்து மக்கள் வந்து இஸ்லாமிய மக்கள் வந்து ஒரு மாதிரி நினைச்சிருவாங்க என்ற நிலைப்பாட்டில் பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் இருந்தார்கள். ஆனால் இப்ப அந்த நிலையில பாரதிய ஜனதா கட்சியோட இன்னைக்கு கூட்டணியே இல்லைன்னு உறுதியாக சொன்னதுக்கு பிறகு இன்னைக்கு இஸ்லாமிய மக்கள் அதிகமா வந்து கட்சியில வந்து சேர்றாங்க, அதிகமா வந்து இயக்கங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்படிதான் வந்து எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநாடு மதுரையில் நடந்தது, லட்சக்கணக்கான மக்கள் வந்து கலந்துகிட்டாங்க. அன்றைக்கு அந்த மாநாட்டில் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வீர முழக்கமிட்டார், பல்வேறு கருத்துக்களை சொன்னார். இஸ்லாமிய மக்களுக்கு அதிமுக என்றைக்கும் உறுதுணையாக இருக்கும் என்று தெளிவாக பேசினார். ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்களை வாக்கு வங்கியாகவே பயன்படுத்தி அதை ஏமாற்றுக்கரக்கூடிய கட்சி. அது மதவாதம் கட்சி என்று பாரதிய ஜனதா கட்சியை இப்பொழுது அவங்க சொல்லலாம். அது வந்து அரசியல் ஸ்டெண்டு, தேர்தலுக்காக குற்றச்சாட்டை ஒழிய அவர்களுக்கு வந்து தன்னுடைய சொந்த சுயநலத்துக்காக அவங்க வந்து மதவாதம் பார்க்க மாட்டாங்க, ஊழலை பார்க்க மாட்டாங்க, எதையுமே பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரம் இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இருந்த கட்சி திமுக. அன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு பெரும் துரோகம் செய்த கட்சி திமுக. இன்னும் சொல்லப்போனா குஜராத்ல modi முதலமைச்சராக இருந்தவர் அவரை பலமுறை பாராட்டியவர். குஜராத் கலவரம் ஏற்பட்ட பொழுது அன்றைக்கு ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் கொல்லப்பட்ட போது அதை பார்த்து வந்து அதெல்லாம் வேறு மாநில பிரச்சனை என்று சொன்னவர் ஏன் நம்ம அத்வானிக்காக கோவையில் ஒரு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டு அதுக்காக 19 இஸ்லாமியர்களை சுட்டுக் கொன்றவர்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் நடந்த விஷயம்தான். பிஜேபி வந்து உங்க மதவாத கட்சியின் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போதே தெரியும், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போதே தெரியும், மக்களுக்கு தெரியும் அது வந்து மதவாத கட்சி ஆயிடுச்சு அப்படின்னு.
இல்ல அப்படிப்பட்ட இல்ல இல்ல
அந்த மதவாதம் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கு பிறகுதானே நீங்க போய் கூட்டணி சேரீங்க. அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, மதவாதம் பற்றியெல்லாம் சூழ்நிலை அறிந்து தேர்தல் களத்தை எப்படி அமைக்கணுங்கிற ஒரு நிலைப்பாடு தவிர உங்களுக்கு கொள்கைகளும் இல்லை, கோட்பாடுகளும் இல்லை. ஒட்டுமொத்தமாக சொல்ல போனா சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி திமுக.
ஸோ இப்போ நீங்க பாஜகவில் வந்து இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னாலும் இப்போ கடந்த கால கூட்டணியில இருந்துகிட்டு அதாவது தமிழர் நலனுக்கு எதிரான பல்வேறு அதாவது பாஜக அரசு கொண்டு வந்ததாக சொல்லப்படுற சட்டத்திட்டங்களுக்கு ஆதரவு அளிச்சிருக்கிறாங்க அதிமுக. அப்படி இருக்கும்போது அப்பெல்லாம் ஆதரவு கொடுத்துட்டு இங்க பெரும் ஒரு எதிர்ப்புகளை சம்பாரிச்சுட்டு இப்போ வந்து நாங்க கூட்டணியிலேருந்து விலகிட்டோம் அப்படின்னு சொன்னா அது எப்படி மக்கள் ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ திமுக தரப்புல இருந்து வலுவா விஷயங்களை முன்வைக்கிறாங்க, பட்டியலிடுறாங்க.
திமுக அதை பத்தி கேட்கறதுக்கு ஏதாவது ஒரு யோகியதை இருக்கா? திமுக அன்றைக்கும் சரி, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்து கொண்டு இஸ்லாமியர்கள் கொண்டு குவித்ததாக இருக்கட்டும், கோவை கலவரம் நடந்த சம்பவங்களாக இருக்கட்டும், அதற்கு பிறகு அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்தாங்க. அதற்கு பிறகு மத்தியிலே 14 வருஷம் மத்தியிலே ஆட்சி இருந்தாங்க. அந்த ஆட்சி காலத்தெல்லாம் இலங்கை தமிழர்கள் 1.5 லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். அப்பெல்லாம் வேடிக்கை பார்த்த ஒரு கட்சி தானே. மாநில உரிமை பேசக்கூடியவர்கள் இந்த ஆட்சி காலத்தில் தான் கச்சத்தீவை வந்து திமுக ஆட்சி காலத்துல தாரை வார்க்கப்பட்டது. அதே போலதான் நீட்டு வந்து திமுக தான் கையெழுத்து போடுறாங்க, முதல் முதல்ல பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்துறாங்க. ஜல்லிக்கட்டுக்கு திமுக ஆட்சி காலத்தில் தான் தடை வந்தது, திமுக காங்கிரஸ் ஆட்சி காலத்தான். அந்த சமயத்தில் அவங்க மத்தியில அமைச்சராக தான் இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நீங்க பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தில் இது வரைக்கும் அதிமுக அங்கம் வகிக்கல பாரதிய ஜனதா கட்சியில. ஆனால் கூட்டணியில் இருந்தோம். கூட்டணியில் இருந்தபோது தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக பல்வேறு பிரச்சனைகளை, காவிரி பிரச்சனைக்காக 26 நாட்கள் பாராளுமன்றத்தை முடக்கி அந்த காவிரி ஆணையத்தை அமைத்த கட்சி அதிமுக. அதே போல நீங்க பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலத்தை அறிவிச்சது அன்றைக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது. மத்திய அரசாங்கத்திலிருந்து வந்து நீங்க டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கெல்லாம் அவங்க அனுமதி கொடுத்தாங்க. அதையெல்லாம் மீறி அதை அறிவிச்சோம். அன்றைக்கு மத்திய அரசாங்கத்தை ஏற்று தான் அறிவிச்சோம். அதே மாதிரி தான் வந்து தூத்துக்குடியில் இருக்க இயங்கிய அந்த கம்பெனி ஸ்டெர்லைட் ஆலையை வந்து மத்திய அரசாங்கம் மூடக்கூடாது, அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய பிரஷர் கொடுத்தாங்க. இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் அதுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்கன்னு சொல்லி மூடணும். இதெல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு எதிரான நடந்து செய்தவங்க. இன்னும் போல அணை பாதுகாப்பு மசோதா.
ஆனா அந்த தூத்துக்குடி சம்பவம் அதிமுகவுக்கு எதிராக தானே இப்பவும் பிரச்சார யுக்தியாக மேற்கொள்ளப்படுது.
சார், நீங்க அன்றைய காலகட்டத்தில் ஒரு துரதிருஷ்டவசமாக இது துப்பாக்கி சூடு நடந்தது. அது அதற்கு பிறகு அந்த கம்பெனியை மூடணுமா இல்லையா, அதுதான் முக்கியம். அதற்கு யார் காரணம், அதன் பின்னணியில் யார் இருந்தாங்க, துப்பாக்கி சூடு நடக்க யார் இருந்தாங்கன்னா மக்களுக்கெல்லாம் வெட்ட வெளிச்சமாக திமுகவும் திமுக கூட்டணி கம்யூனிஸ்ட் கட்சியிலும் சில தமிழ்நாட்டுக்கு எதிரான சக்திகளும் இயங்கிய காரணத்தால் ஏற்பட்ட விளைவு அந்த துப்பாக்கி சூடு. 99 நாள் வரைக்கும் அமைதியாக பாதுகாப்பு கொடுத்து நடத்தணுமே, அதுக்கப்புறம் தானே இது நடந்தது. அதுக்கெல்லாம் யாரு காரணம்னு நல்லாவே தெரியும். இப்போ அதிமுக பல்வேறு பிரச்சனைகள் மத்திய அரசாக ஏத்து நின்னா கூட இந்த சிஏஏ சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அந்த சிஏஏ சட்டம் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்பது சிஏஏ சட்டத்தை படித்தவர்களுக்கு தெரியும். சிஏஏ சட்டம் என்பது ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் 3 நாடுகளிலிருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்தியாவில் வந்து தங்கினால் அவர்களுக்கு குடியுரிமை இல்லை. இதுதான். ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதுல உள்ள ஒரே ஒரு டிஸ்கிரிமினேஷன் என்னன்னா, மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் வந்து குடியேறினால் அவர்களுக்கு குடியுரிமை உண்டு, முஸ்லிம்களுக்கு மட்டும் இல்லைன்னு அது ஒரு டிஸ்கிரிமினேஷனா முஸ்லிம்கள் பார்த்தாங்க. எங்களை மட்டும் பாரபட்சமா பார்க்கறீங்க. அதை அன்றை கூட்டணி இருந்த காரணத்தால் அதை ஏற்றுக்கொண்டோம். ஆனால் அதை தவறு என்று உணர்ந்து அது நேர்மையாகவும் அந்த துணிச்சலோட இன்றைக்கு அது தவறு என்று எதிர்த்து சிஏ சட்டத்தை அமல்படுத்தக்கூடாதுன்னு சொல்வதற்கு ஒரு துணிச்சல் வேணும்ல. அந்த துணிச்சலோட இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட எதிர்க்கிறோம்ல, அதுதான் முக்கியம்.
இல்ல ஆனா அதை துணிச்சல்னு பார்ப்பாங்களா இல்ல இரட்டை வேடம்னு பார்ப்பாங்களா? இப்போ
நேர்மை வேணும். ஒரு விஷயத்துல கையாண்ட விஷயத்தை தவறு என்று தெரிஞ்சதற்கு பிறகு அந்த நேர்மையோட இரட்டையோட நான் தான் சொன்னேன்,
இல்ல அதாங்க சார், இப்போ தவறுன்னு தெரியறது அப்பயே ஏன் தெரியல?
நான் தான் சொல்றேன்.
தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
அன்றைக்கே எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்னாங்க, சிஏ சட்டத்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம்களுக்கு பிரச்சனை ஏற்படாது, அதுக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன். அது சிஏ சட்டத்தால் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார். ஒரே ஒரு டிஸ்கிரிமினேஷன், வேற நாட்டிலிருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இங்க குடியுரிமை இல்லை, அதுதான் சிஏ சட்டம். நான் உண்மையிலேயே சொல்ல வேதனை என்றால் 2003 CAA, NPR, NRC போன்ற சட்டங்களுக்கு திமுக ஆதரவளித்த கட்சி வாஜ்பாய் கூட்டணியில் இருந்தபோது, இன்னும் சொல்ல போனா பொது சிவில் சட்டத்துக்கு ஆதரவாக ஓட்டளித்த கட்சி திமுக. இன்றைக்கு இரட்டை வேடம் அவர்கள் தான் போடுறாங்க தவிர அதிமுக ஒரு நிலைப்பாடு எடுத்து கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் வாக்களித்தோம், அதை நாங்கள் தவறு என்று உணர்ந்து அதை மனப்பூர்வமாக எதிர்க்கிறோம் என்று நம்மளுடைய தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லாச்சு, பொதுச் செயலாளர் எல்லா கூட்டங்களையும் சொல்றாரு. அதை சொல்வதற்கு ஒரு நேர்மையும் தைரியமும் துணிவும் வேணும்ல. அதை அதிமுக தெளிவாக செய்து கொண்டிருக்கின்றது.
இப்போ நீங்க வந்து முக்கியமா தற்போதைய தேர்தலில் பிரதமர் மோடியா அல்லது எடப்பாடி பழனிசாமியா அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்லோகனை வச்சுதான் வந்து பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது, இது குறித்த கேள்வி எழுப்பும்போது அண்ணாமலை அவர்கள் சார் காமெடி பண்ணாதீங்க, நான் சிரிச்சிட்டேன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதில் அளிச்சிருக்கிறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை அப்படித்தான் பாஜக பார்க்கிறதான்ற ஒரு கேள்வி எழுது இந்த இடத்துல.
அதாவது நம்ம அண்ணாமலை அவர் ஒரு காமெடியன். அவர் அரசியல் களத்துக்கு வந்ததற்கு பிறகுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் வந்து ரொம்ப இழிவாக போய்கிட்டு இருக்கு. உண்மையை சொல்லணும்னா அந்த அவர்கள் அண்ணாமலை தேர்தல் இது அரசியல் களத்துக்கு வந்ததற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனைகள், என்ன பிரச்சனைகள்னா அந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருந்த பெண்கள், இந்த மாதிரி பாலியல் புகார்கள், பல்வேறு பிரச்சனைகளை ஏற்பட்டுச்சு. உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதாவில் அங்கே பார்த்தாலும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ரவுடிகள், அந்த சட்டத்தில் இது இல்லாதவர்கள், இப்படி தான் அந்த கட்சியை இன்றைக்கு வழி நடத்திக்கிட்டு போயிருக்காரு. அவருக்கும் அரசியலுக்கும் ஒன்றுமே தெரியாது. அவருக்கு அரசியலுக்கு லாயக்கம் இல்லாதவர். தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காண்டி எதையாவது அவர் சொல்லணுங்கிறதுக்காண்டி சொல்றாரு. அதிமுகனுடைய வரலாறுகளையும் தெரியாது, அரசியலும் தெரியாது. அப்படிப்பட்டவர் சிரிப்பது, சிந்திக்க முடியாதவர் சிரிப்பதால் அதை நாங்கள் புறந்தள்ளி தான் போவோம் தவிர அதுக்கு பெருசு வெயிட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அரசியல் களத்துக்கு லாய்க்கற்றவர் அதிமுக என்றது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி தேர்தல் களத்தை அணுக வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். மோடியா லேடியா என்று புரட்சி தலைவர் அம்மா கேட்டாங்க. அன்றைக்கு மோடியே ஏத்துக்கிட்டார். அதே நிலையில் தான் இன்றைக்கு அம்மா இருக்கும்போது 1.5 கோடி தொண்டர்களாக இருந்த கட்சி இன்னைக்கு 2.5 கோடி தொண்டர்களாக உருவாக்கி இருக்கிறார்னா அதனுடைய ஆளுமை, இன்றைக்கு ஆளுமை மிக்க தலைவராக எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இருக்கிறார். சார், நீங்க வந்து 4.5 வருஷம் எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்தார்? 10 வருடம் ஆண்டி இன்கம்பன்சிங் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தா கூட அதுல 75 சீட்டுகள் வெற்றி பெறுவதற்கு அவருடைய தனிப்பட்ட அந்த ஆளுமை தான் முக்கியம். இப்போ அப்படிப்பட்ட ஆளுமை மிக்கவரை பார்த்து இவர் சிரிக்கிறது, நையாண்டி பண்றது, வேடிக்கை காட்டுவது.
இல்ல சார், ஒரு பக்கம் அந்த ஆளுமை சொல்லப்பட்டாலும் அவர் தலைமை ஏற்றதுக்கு அப்புறமா நடந்த அத்தனை தேர்தல்கள்லையும் தோல்வியை தானே அதிமுக சந்திச்சிருக்குன்னு ஒரு விஷயம். இதை ஓபிஎஸ் அவர்களே முன்வைக்கிறார் இந்த கருத்தை.
அதாவது இப்போ ஓபிஎஸ்ங்கிறது வந்து செல்லா காசா போயிட்டாரு. அவரு விமர்சிப்புக்கிறதுல வந்து அது பெருசுப்படுத்த தேவையில்லை. ஏன்னா அவரு இருக்கும்போது தான் கடந்த தேர்தலும் சந்திக்கப்பட்டது. ஒரு ஆளுமை மிக்கவர் உண்மையிலே ஓபிஎஸ் அந்த 2021 தேர்தலில் இருந்த இல்லைன்னா அந்த தேர்தல் களம் அதிமுக சாதகமாக ஆயிருக்கும். ஏன்னா ஓபிஎஸ் தான் முக்கிய காரணம்.
அப்ப தோல்விகளுக்கு ஓபிஎஸ் கூட இருந்தது தான் காரணம்.
ஏன்னா அவர் நடத்திய விதம், அவர் கொண்டு போன அரசியல் களத்தை கொண்டு போன விதம், அவர் வந்து இங்க ஒன்று பேசுறது அங்க ஒன்று பேசுறது, எங்கேயுமே பிரச்சாரம் செய்யாத விதம், உள்ளே இருந்தே குழி தோண்டின விதம் எல்லாமே வந்து ஓபிஎஸ். நீங்க 10 வருஷம் ஆட்சிக்கு பிறகு
இல்ல சார், பாஜக பங்கு இருக்கா? பாஜக கூட கூட்டணி இருந்ததும்
நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி எங்க போனாலும் அங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சியை, பெரிய ஆட்களை அழித்து விட்டு அவர்களை நொறுக்கி விட்டு ஏதாவது ஒரு வகையிலே உள்ள பூந்து புறவழியாக உள்ள பூந்துட்டு அங்க வந்து கபரிகாலம் பண்றதுதான் பிஜேபியினுடைய வேலை. அந்த வேலையை இந்த அதிமுக செஞ்சாங்க. அதுக்கு வந்து ஓபிஎஸ் துணையா இருந்தார் அப்படின்னா. ஆனா நீங்க
இல்ல ஓபிஎஸ் துணையா இருந்தாரா இல்ல இபிஎஸ் துணையா இருந்தாரா? இங்க முடிவுகள் இபிஎஸ் பக்கம் தான் எடுக்கப்பட்டது.
சார் அன்னைக்கு கூட நீங்க நம்ப மாட்டீங்க சார், பாரதிய ஜனதா கட்சியோட தேர்தல் கூட்டணி 2021 சரி 19 சரி, நீங்க அம்மா இருக்கும் போதே 10 தொகுதி 12 தொகுதி வாங்கினேன்னு சொல்லும் போது உனக்கு தொகுதி 5 தொகுதி இதுதான் உன் கெப்பாசிட்டி, இருந்து வாங்கினா வாங்கிக்கோ, இல்லாட்டினா போ அப்படின்ட்டு சொல்லி ஒரே அடி அடிச்சவர். அது பிறகு வாங்கிட்டாங்க. அமித்ஷா நைட்டு ஃபுல்லா நைட்டு 2 மணி வரைக்கும் இங்க உங்களுக்கு தெரியும் இவருடைய வருகைக்காண்டி காத்துக்கிட்டு இருந்தார். நான் சந்திக்க முடியாது, இதுதான் என்னுடைய நிலைப்பாடு அப்படின்னு ஹோட்டல்லே உட்கார வச்சுட்டு அப்படியே நைட்டோட நைட்டு 2 மணிக்கு மேல பிளைட் ஏறி போனார் தெரியுமா? தனி விமானத்துல 2 மணி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி வந்துட மாட்டாரா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ஒரு அமித்ஷா. அதுதான் ஆளுமை. ஏன் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டேன் நீ எந்த வேறு வகையிலும், ஏன்னா தொண்டர்களின் அந்த எண்ணங்களின்படி நான் நிலைப்பாடு எடுத்துட்டேன்.
இல்ல சார், அந்த தேர்தல்கள் எல்லாம் தோத்ததுக்கு இப்போ ஓபிஎஸும் பாஜக கூட்டணியும் தான் காரணம் அப்படின்னா ஈரோடு இடைத்தேர்தலில் அவங்க எல்லாம் இல்ல, அப்ப அந்த இடத்துல அதிமுக ஜெயிச்சிருக்கணும்ல.
நீங்க இடைத்தேர்தல் களம் எப்படி அமையும், அது திமுக எப்படி அமைப்பாங்க என்பதெல்லாம் உங்களுக்கு அந்த ஈரோடு இடைத்தேர்தலாம் அது ஒரு தேர்தல் கணக்கிலே சேர்க்க முடியாது. உள்ளாட்சி தேர்தலை விட மோசமா நடத்தினாங்க. அதனால பட்டியலில் மக்களை அடைச்சி வச்சு பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கி ஒரு தேர்தலை நடத்தி அப்படிப்பட்ட நிலையிலும் நான் 15-20 நாள் இருந்தேன். இது எதுக்கு தேர்தல் பிரச்சாரம் நம்ம போகணுமா அப்படின்னு தான் சொன்னேன். அவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்துக்கும் 5000 10,000 கொடுத்து அடைச்சி வச்சு எலெக்ஷன் நடத்தினாப்புல. அதனால அது வந்து களம் இல்லை, அது தேர்தல் களம் இல்லை. அந்த களத்தை வந்து வெல்வது என்பது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானவர்களால தான் வெல்ல முடியும், தவிர ஜனநாயகத்தை கடைபிடிப்பவர் வெல்ல முடியாது. நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க வந்து இப்போ பொது தேர்தல், நீங்க 2021 தேர்தல், 2019 தோல்வி காரணம் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி, அது மறுக்க முடியாது. மோடிக்கு எதிரான மனநிலை தமிழ்நாட்டு மக்களுக்கு அன்னைக்கும் இருந்தது, இன்னைக்கும் இருக்கு. மோடிக்கு எதிராக நிலையில தான் நாம தோத்தோம். நீங்க 2019 தேர்தலில் 18% வாக்கு தான் சார் அதிமுகக்கு. 2021 பொதுச் செயலாளர் எடப்பாடியை முன்னிறுத்தி இந்த தேர்தலுக்கு 34% வாக்கு.
சார், 2019 தேர்தல் தோல்விக்கு பாஜக பிரதமர் மோடி மீதான அதிருப்தி தான், எதிர்ப்பு தான் காரணம்னு தெரிஞ்ச அப்ப அதிமுகவுக்கு அதுக்கப்புறம் ஏன் அப்பயே துண்டிக்கல? 21லயும் ஏன் அப்புறம் கூட்டணி வச்சாங்க?
அதுதான் சொல்றேனே, நீங்க ஒரு மத்தியில ஒரு கட்சி இருக்குது, மாநிலத்தில் ஒரு கட்சி இருக்குது.
இங்கே பல கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய பல்வேறு துரோகிகள், அவர்களையும் வெல்ல வேணும், மக்களுக்கான திட்டங்களையும் கொண்டு வர வேண்டும் என்பது அடிப்படையில் தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் சாணக்கியத்தனத்தோட ராஜதந்திரத்தோட அணுகி மத்திய ரீதியில் ஒரு இணக்கமான இருந்தனால தான் 11 மருத்துவக் கல்லூரிகள், எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி, மெட்ரோ ட்ரெயினுக்கான முதல் கட்டத்துக்கு 45,000 கோடி, அதில் பாதிமான அமௌண்ட்டை வாங்கினதாக இருக்கும். பல்வேறு திட்டங்கள், இங்கே சாலைகள், மேம்பாலங்கள், 106 கலைக்கல்லூரிகள், 7 சட்டக்கல்லூரிகள், இதெல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்தோட இணக்கமா இருந்ததுதான் பல்வேறு விஷயங்களை சாதிக்க முடிஞ்சது. இப்ப ஸ்டாலின் பண்ற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு நீ கொடுக்கல கொடுக்கலன்னு சண்டை போட்டு ஒண்ணுமே தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள் எதுவுமே நடக்காம களமே வந்து இவர் வந்து ஸ்டாலின் நினைக்கிறது என்னன்னா, இந்த தேர்தல் களத்தை திமுக பிஜேபி என்ற நிலையில் கொண்டு போயிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியா இருக்கும் வெற்றி பெறுவதற்கு அப்படிங்கிற நினைப்புல வந்து களத்தை இவர் அங்கிட்டு கொண்டு போறதை தான் பார்க்கிறாரு. உண்மையான களம் திமுக அண்ணா திமுக என்பது யாரும் மறுக்க முடியாது. இரண்டு கட்சிகளுக்கும் வலுவான தொண்டர்களும் மக்கள் ஆதரவு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி நோட்டாவோட போட்ட பொடியோட கட்சி தான். அதுக்கு வந்து ஒரு பெரிய பலம் இருக்கிற மாதிரி என் பார்வையில் இருக்கல.
இல்ல, இந்த முறை 10ல இருந்து 15% வாக்குகள் அவங்க வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த அளவுக்கு பாஜக வளர்ந்துட்டு வருது அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு. இங்க இன்னொரு பக்கம் ஒரு பார்வை, ஒருவேளை அதிமுகவுக்கு வந்து தற்போதைய தேர்தலில் ஜெயிக்கணும்ன்றது பெரிய மோட்டிவ் கிடையாது, பிஜேபி நம்மளுக்கு முன்னாடி போயிடக்கூடாது, அப்ப இங்க போட்டின்னு பார்த்தா பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தான்ற ஒரு பார்வை, ஒரு அரசியல் கருத்து ஒன்று வைக்கப்படுது.
அரசியல் கருத்து வந்து விலை போன அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக தான் இருக்க போகணும் தெரியுமா? உண்மையாக ஜனநாயக ரீதியில் பேசக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் இப்படிப்பட்ட கருத்தெல்லாம் சொல்ல முடியாது. தெரியும் களம் எப்படி இருக்கு, மக்கள் பார்வையில் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, என்னடா எடப்பாடியாரா வந்திருக்க கூடாதா, எப்படா அவருடைய எடப்பாடியுடைய ஆட்சி வரும் அப்படிங்கிற மனநிலையில் மக்கள் இருக்கிறாங்க. மோடிக்கு எதிரான மனநிலை மிகப்பெரிய அளவு இருக்கு. ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லலாம், திமுக ஒரு வேளை பல தொகுதிகள் சில தொகுதிகளில் வெற்றி பெறணும்னா அதுக்கு ராகுல் காந்தியினுடைய அந்த நிலைப்பாட்டில் வேணா அவங்க வெற்றி பெறலாம் தவிர திமுக என்ற ஒரு கட்சிக்கு எதிரான மனநிலையில் மக்கள் இருக்கிறாங்க, அது மறுக்க முடியாத உண்மை.
ஆனா இங்க ஒப்பீனியன் போல் அப்படிங்கிறது எல்லா தொகுதிகள்லயும் இல்ல, குறைஞ்சாலும் 36 தொகுதிகள்ல திமுக கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. நீங்களே கூட ஸ்டார்டிங்ல சொன்னீங்க, திமுக கூட்டணிங்கிறது 2019ல இருந்தே அப்படியே கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. ஸோ அவங்க பலத்தோட தான் இருக்கிறாங்க, அவங்க அந்த கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம். தற்போது ஆளும் கட்சியாக இருக்கிற திமுக ஸ்வீப் பண்ணும் எல்லாத்தையும் அப்படிங்கிறதும் சொல்றாங்களே.
அதாவது கூட்டமாக இருக்கிறவங்கெல்லாம் ஜெயித்து விட முடியாது, அது ஒன்று. ஆனால் வந்து இப்போ அவங்க வலுவாக இருக்கிற மாதிரி கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து இருக்கலாம். ஒரு நிலை கூட்டணியில் இறுதி நிலவரத்தில் பிரச்சனை கூட வரலாம். ஆனால் திமுகவில் தனிச்சு போட்டியிட முடியுமா?
அப்படி இது வரைக்கும் போட்டியிட்ட வரலாறு உண்டா? போட்டியிட்டு ஜெயிச்ச வரலாறு உண்டா? ஆனால் அதிமுக தனிச்சு போட்டியிட்டு பலமுறை வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து பாராளுமன்றத்தை முழுமையாக அலங்கரித்த கட்சி அதிமுக. அப்படி ஒரு சூழ்நிலை இந்த தேர்தலிலும் அதிமுக வரும்போது நிச்சயமாக மக்களை நேரடியாக மக்களுடன் கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பதற்கு அதிமுக தயாராக இருக்கிறது. நிச்சயமாக மாபெரும் வெற்றியும் கிடைக்கும்
ஆனா இப்போ தற்போது கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் நடந்துகிட்டு தான் இருக்கு. பாமக கூட்டணி ஏறக்குறைய உறுதி ஆகிடுச்சு. ஒரு 7 இடங்கள் வரைக்கும் பேசியிருக்கிறாங்க, ஒரு மாநிலங்களை தொகுதி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. இப்போ பாமக கூட்டணி ஒருவேளை உறுதியாகும் பட்சத்துல இப்போ அது வந்து வன்னிய மக்களுக்கு ராமதாஸ் துரோகம் செய்தவராகி விடுவார் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படும் போது இப்போ அதிமுக கூட கூட்டணி வச்சாலும் பலனளிக்காதோ, பாமகன்ற ட்ரம்ப் கார்டு யூஸ் ஆகாதோன்ற ஒரு பார்வை எழுகிறது. இதுல உங்களோட பார்வை என்ன இருக்கு?
அப்படின்னு யார் சொன்னா? வன்னிய மக்கள் துரோகம் செய்த ராமதாசன் யார் சொன்னா?
அது வந்து இப்போ அதுவும் ஒரு அரசியல் கருத்தாக எதிர்கட்சிகளால திமுகவால முன்வைக்கப்படுற.
அப்படித்தானே சொல்லுவாங்க. எதிர்கட்சிகள் என்ன கூட்டணி சேர்ந்ததுனால வலு அடைஞ்சிரும்னு சொல்லுவாங்களா? எதிரான ஒரு பொய் பிரச்சாரங்களை மக்கள்கிட்ட திசை திருப்பணும், குழப்பணும். அதுக்கு என்னன்னு சொல்ல முடியும். இப்போ கூட தான் திருமாவளவன் கட்சி கூட்டணி சேர்ந்திருக்கும் போது ரெண்டே ரெண்டு சீட்டுக்காக 35% இருக்கக்கூடிய தலித் மக்களை அடக வச்சுட்டாருன்னு சொல்றாங்க. சிலர் சொல்ல தானே செய்கிறாங்க. அது வந்து பாமக பொதுவ வரைக்கும் பாமக அந்த வன்னிய சமூகத்துக்கு 10% இடஒதுக்கீட்டை வழங்கிய கட்சி சார் இது. அந்த மக்களை எப்பயுமே எடப்பாடி யாரோ அப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லவே முடியாது. 10% இடஒதுக்கீட்டு அவர் தானே வழங்கினாரு. பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு இடையூறுகள், பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்ட போது தைரியமா அறிவிச்சு பண்ணார்ல, அதை இப்போ அதை நிலைநிறுத்த முடியல திமுகக்கு. அதனால அதிமுக கூட்டணியில பாமக வர்றதுனால யாரும் எதிர்க்க மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. தேர்தல் வியூகம் என்பது பல்வேறு வகையில் பார்ப்பாங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்ந்தா நமக்கு நல்லதா? அப்போ பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துட்டா நமக்கு வந்து அங்கே எப்படி நம்ம எம்பி ஆயிட்டா கூட நம்மளுக்கு அமைச்சராக முடியுமா? இப்படியெல்லாம் பல்வேறு யோசனைகள் அந்தந்த கூட்டணி கட்சிகளுக்கு வரும். ஆனால் களத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே தேர்தல் களத்தில் முந்தி இருப்பது அதிமுக. மக்களிடத்தில் மக்களுடைய பேராதரவை பெற்ற கட்சியாக இன்றைக்கு இந்த திமுக ஆட்சி செய்யக்கூடிய அதாவது வந்து மோசமான அரசியல், அரசு நிர்வாகங்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, விலைவாசி உயர்வு, இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை வந்து பெரிய அளவில் வாட்டி வதைக்குது. வேதனையின் விளிம்பில் இருக்கிறாங்க. மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கொள்ளையடிப்பதும் கோடிகளை சேர்ப்பதும் பணத்தை எல்லாம் வெளிநாட்டில் முதலீடுகள் செய்வதும் இதுதான் திமுக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா பொருட்களும் விலையை ஏற்றிட்டாங்க, மின்சார கட்டணத்தை ஏற்றிட்டாங்க, சொத்து வரி ஏற்றிட்டாங்க. மக்கள் வாழ்வாதாரம் குறைஞ்சிக்கிட்டே போகுது இந்த ஆட்சியில. டெய்லி திட்டுறாங்க இந்த மக்கள். ஏதாவது ஒரு நல்ல ஒரு சென்னையில் 3 வருஷம் ஆச்சு, ஒரு சாலைகள், மேம்பாலங்கள், ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா ஒன்றும் இல்லை. இந்த மெட்ரோ ட்ரெயின் அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டம் அது.
அதனால தெரியாதவர்கள் இவர்களுக்கு வந்து இப்போ வந்து இவர்களுக்கு இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, அதுக்கப்புறம் குடும்ப அரசியல், மூணாவது இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது பழைய வழக்குகள்ல மீண்டும் வரிசையாக senthil balaji, அதுக்கப்புறம் பொன்முடி, இன்னைக்கு வந்து i periyasamy, நாளைக்கு இன்னொருத்தர், அதுக்கப்புறம் ஒன்று அப்படியே லைனாக போய்கிட்டு இருக்க போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் கொஞ்ச நாளில் வந்து புழல் ஜெயிலில் வந்து அமைச்சரவை கூட்டம் கூட்டினா கூட சந்தேகப்படுவதற்கு இல்லை. எம்எல்ஏக்கள் கூட்டம் கூட அங்கே கூட்டுவாங்க. அந்த அளவுக்கு அந்த கட்சியினுடைய நிலவரம் வந்து ஊழல் பேர்வழிகளால் நிறைஞ்சிருக்குது. சட்டம் ஒழுங்கை வந்து கெடுக்கக்கூடியவர்களால் திமுக நிறைஞ்சிருக்குது. இதுதான் திமுகவினுடைய அவல நிலை. எங்கே பார்த்தாலும் கவுன்சிலர் பண்ணக்கூடிய அநியாயம், அட்டுழியம், கவுன்சிலர்களால் அந்த மக்கள் படக்கூடிய வேதனைகள்லாம் இன்னைக்கு ரொம்ப மோசமாக இருக்கு. மக்கள்லாம் வந்து காரி துப்பக்கூடிய வகையில், நான் இப்படி வார்த்தை சொல்லக்கூடாது, இந்த ஆட்சி நிர்வாகம் இருக்குது, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய செயல்பாடுகள் இருக்கு.
ஓகே சார், இப்போ இன்னொரு பக்கம் அப்படியே பார்க்கும் பொழுது ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, இப்போ நீங்கள் எந்த சின்னத்தில் போட்டியிடுவீங்கன்னா இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம், தேர்தல் ஆணையத்து கூட பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு, நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு வைக்கிறாரு. அது எப்படி திரும்பவும் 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 எல்லாமே இது சொல்லப்பட்டதெல்லாம் தற்காலிகம் தான், நிரந்தரம் கிடையாது, இரட்டை இலை சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிடுவோம் உறுதியாக சொல்றாரு.
அதான் சொன்னேன், அரசியல் களத்தில் அண்ணாமலை லேகியம் விற்கிற அரசியல்வாதி வந்ததுக்கப்புறம் அவரோட இவரும் ஒரு லேகியம் விற்கிற அரசியல்வாதியாக மாறிட்டார். சொன்னதை திரும்பி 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 சொல்கிறாங்களே தவிர அரசியல் களம் என்ன, நீதிமன்றம் என்ன சொல்லிருச்சு, தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிருச்சு, இதையெல்லாம் புரிஞ்சிக்கிற சக்தி அவங்களுக்கு இல்லை. ஏதாவது ஒன்று சொல்லணும், ஒரு குழப்பத்தை உருவாக்கணும், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏதாவது ஒரு வகையில் கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஏதாவது குழப்புவாங்க. அந்த குழப்பத்துக்கெல்லாம் மக்களும் இரையாக மாட்டாங்க, தொண்டர்களும் அதுக்கு பலியாக மாட்டாங்க. அதற்கு எடுத்துக்காட்டு மதுரை மாநாட்டில் 15 லட்சம் தொண்டர்கள் கூடியது தான்.
ஓகேங்க சார், நான் நிறைவாக ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போது அதிமுக தன்னுடைய தேர்தல் பணிகள் எல்லாம் தொடங்கிட்டாங்க. இப்போ அவங்க ஒரு பிரச்சாரம் அப்படின்னு போகணும்னா திமுகவையும் ஒரு பக்கம் எதிர்க்கணும், பாஜகவையும் ஒரு பக்கம் எதிர்க்கணும். அப்படி எதிர்க்கும்போது திமுகவுக்கு எதிராக யூஸ்வலாகவே நீங்கள் நிறைய பாயிண்ட்ஸ் வச்சிருவீங்க. பட் பாஜகவுக்கு எதிராக என்ன பாயிண்ட்ஸை முன்வைக்க போறீங்க? நீங்கள் எப்படி குற்றச்சாட்டை வச்சாலும் அதற்கு நீங்களும் கடந்த காலத்தில் துணை போகி இருக்கிறீர்கள் அல்லவா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு அதிமுகவுக்கு எதிராகவே திரும்பும். ஸோ என்ன வியூகம் வகுக்க போகும்?
இல்லை, நீங்கள் ஒரு ஒன்றும் புரியல. தேர்தல் கூட்டணி என்பது பல்வேறு சமயங்களில் பல்வேறு கட்சிகள் எல்லா ஒரு இதோட கூட்டணி, மத்திய அரசாங்கத்தில் ஆளும் கட்சியோட கூட்டணி வைக்கிறது. நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி செய்த தவறுக்கெல்லாம் நாங்களும் காரணம் என்று சொல்றது தவறான விஷயம். ஏன்னா அந்த அந்த மந்திரி சபையில் நாங்கள் அங்கம் வகிக்கல. திமுக போன்ற கட்சிகள் அந்த மத்திய மந்திரி சபையில காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும், குஜராத் ஆட்சி காலத்திலையும், நம்ம தேவகவுடா ஆட்சி காலத்திலையும், வாஜ்பாய் ஆட்சி காலத்திலையும் கூட்டணி மந்திரி சபையில இருந்தவங்க அவங்க. ஆனா அது போன்ற கூட்டணி மந்திரி சபையில இல்ல, தேர்தல் காலத்திலே பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக கூட்டணி கட்சிகள், அவ்வளவுதான். That's all. கொள்கைகள் வேறு, ஆனால் நாங்கள் என்ன சொல்றோம்னா, பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களை ஏற்றிருக்கோம். இன்றைக்கும் என்ன சொல்றோம், மாநில உரிமைகளுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி செயல்படுகிறது. நமக்கான நிதிகளை வந்து குறைச்சிருக்காங்க. மாநிலத்துக்கான பிரச்சனைகளை முழுமையாக அவங்க பேசுறது இல்லை. தேசிய லெவலில் ஒரு நிலைப்பாடு எடுத்துறாங்க. குறிப்பாக எடுத்தாங்கன்னா நீட்டுன்னு தமிழ்நாட்டுக்கு வந்து தேவையில்லை என்பதை உணர்ந்து கூட அதை நீட்டே உலக இந்திய அளவில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அது தமிழ்நாட்டிலும் திணிக்க பார்க்க தெரியுமா, இது வந்து பேராபத்தா முடியும். அந்த அடிப்படையில் தான் மாநில உரிமைகள் பறிக்கப்படுகிறது, அதனால் பாதிக்கப்படுகிறது என்ற நிலைப்பாட்டிலும் சிறுபான்மை மக்கள் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மதவாத கட்சியாக இஸ்லாமியர்களும் முஸ்லிம்களும் பார்க்குறாங்க. அதனால் வந்து தொண்டர்கள் விருப்பப்படி அதை எதிர்க்கணும் நிலைப்பாட்டில் பாரதிய ஜனதா கட்சியோட வரக்கூடிய தேர்தல் களத்தில் மோடியா எடப்பாடியா என்று தேர்தல் களத்தை காண்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, அரசு தேர்தல் எப்படி நடக்க போகுது, யாருக்கு வெற்றி வாய்ப்புகள் வரப்போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், ரொம்ப நன்றி, வணக்கம்.